அரிசி மாவு மட்டும் இருந்தாலே போதும், ரொம்பவே சுவையான சாஃப்டான கலத்தப்பம் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். பச்சரிசி ஊற வைத்தது, நாட்டு சர்க்கரை, தேங்காய் துண்டு, பெரிய வெங்காயத்தில் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ ஊற வைத்த பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு ஏலக்காயும் போட்டு தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். தேவைக்கேற்ப நாட்டு சர்க்கரையை எடுத்து பச்சை தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொதித்த தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் அதை ஊற்றிக்கோங்க. மாவில் அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே பத்து நிமிஷம் அதை ஊற வச்சிடலாம். இப்போ குக்கர் எடுத்து குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து பாதி வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் துண்டுகளையும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கரியக்கூடாது, கரியாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாவுக்கு கூட நம்ம சோடா உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி மாவை குக்கரில் எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி வச்சிடலாம். கவனிங்க, குக்கரில் உள்ள விசில் வந்து நம்ம வைக்கக்கூடாது. விசிலை எடுத்துட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. குக்கரை விசில் வச்சு மூடுனீங்கன்னா அது வந்து வெந்து கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி அடிக்கடி வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ண வேண்டி இருக்கிறதுனால விசில் வைக்கக்கூடாது. இப்போ இந்த கம்பியில் மாவு ஒட்டலை, நம்ம கலத்தப்பம் ரெடி ஆயிட்டு. இது நல்லா இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தட்டுக்கு மாற்றி எல்லாருக்கும் கட் பண்ணி ஷேர் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.